நண்பர்களே, பசுவை வணங்குவதாலும் ஒருவேளை உணவு கொடுப்பதாலும் என்ன பலன் கிடைக்கும்? பசுவின் எந்த பாகத்தை தொட்டால் நோய்கள் நீங்கும்? பசுவை வணங்குவதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன? மனிதனுக்கு இதனால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? இந்த பழம்பெரும் கதையின் மூலம் இன்று உங்களுக்கு சொல்கிறோம். எனவே தாமதிக்காமல் மாதா பசுவின் இந்த கதையை உங்களுக்கு சொல்கிறேன். நண்பர்களே, ஒரு முறை தேவர்ஷி நாரதர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை சந்திக்க துவாரகா நகரத்திற்கு வந்தார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருகில் வந்த நாரத முனிவர் அவரை வணங்கினார். தேவர்ஷி நாரதரை கண்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மகிழ்ச்சியடைந்து, ஹே தேவர்ஷி, துவாரகாவிற்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று எந்த காரியத்திற்காக துவாரகாவிற்கு வர முடிவு செய்தீர்கள் என்று கேட்டார். தேவர்ஷி நாரதர் மகிழ்ச்சியுடன், ஹே பிரபு, நீங்கள் எல்லாவற்றையும் அறிந்தவர். இருந்தாலும் இந்த அடியவனை ஏன் கேட்கிறீர்கள்? உங்களிடமிருந்து எந்த விஷயமும் மறைந்திருக்கவில்லையே. என் மனதில் என்ன கேள்வி இருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள் என்றார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், ஹே தேவர்ஷி, உங்களின் தயக்கத்தை நான் அறிவேன். மேலும் நீங்கள் மனித குலத்தின் நலனுக்காகவே இன்று இங்கு வந்துள்ளீர்கள் என்பதையும் அறிவேன். உங்கள் மனதில் என்ன கேள்வி இருந்தாலும் தயக்கமின்றி கேளுங்கள் என்றார். பின்னர் தேவர்ஷி, ஹே பிரபு, நீங்கள் விரும்பினால் நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க முயற்சிக்கிறேன். பிரபு, இன்று நான் பூலோகத்தை சுற்றி வந்தேன். அப்போது நான் ஒரு விசித்திரமான காட்சியை பார்த்தேன். சில துஷ்டர்கள் பசுக்களை துன்புறுத்துவதையும் மறுபுறம் சில மனிதர்கள் பசுக்களை பூஜிப்பதையும் கண்டேன். பிரபு, இந்த காட்சியை கண்டதும் எனக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. மனிதன் தன் சுயநலத்திற்காக அப்பாவி விலங்குகளை ஏன் துன்புறுத்துகிறான்? ஹே பிரபு, பசுக்களை சேவிக்கும் பூஜிக்கும் மனிதனுக்கு என்ன பலன் கிடைக்கும்? மேலும் பசுக்களை துன்புறுத்தும் பாவிகளுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்பதை அறியும் ஆர்வமும் என் மனதில் எழுந்துள்ளது என்றார். இப்படியாக நாரதர் கேட்டதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகையுடன், ஹே தேவர்ஷி, நீங்கள் மிகச்சிறந்த கேள்வியை கேட்டீர்கள். பசுக்களுக்கு துன்பம் கொடுப்பவர்களுக்கு அவர்களின் பாவச் செயலுக்கான நரகத்தில் தண்டனை நிச்சயம் கிடைக்கும். ஆனால் பசுக்களை சேவிப்பவர்களுக்கும் உத்தம உலகங்கள் கிடைக்கும். பசுக்களை சேவிப்பதால் பூலோகத்திலும் பரலோகத்திலும் மனிதனுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை இந்த கதையின் மூலம் நான் உங்களுக்கு விளக்குகிறேன். ஹே தேவர்ஷி, இந்த கதையை நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்கும் மற்றும் பரப்புபவர்களின் அனைத்து பாவங்களும் நீங்கும். அவர்களுக்கு செல்வ செழிப்பும் கிடைக்கும். மேலும் மரணத்திற்கு பிறகு அவர்கள் என் கோலோகத்தை அடைவார்கள் என்றார் தேவர்ஷி. ஹே பிரபு, உங்கள் வாயால் இந்த கதையை கேட்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்திருப்பது என் அதிர்ஷ்டமே. இந்த கதையை நான் கவனமாக கேட்டு மனிதர்களிடையே பரப்புவேன் என்றார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், ஹே தேவர்ஷி, பழங்காலத்தில் பூலோகத்தில் வைவஸ்வத மனுவின் வம்சத்தில் திலீபன் என்ற அரசன் இருந்தான். மன்னன் திலீபன் தர்மத்தை பின்பற்றுபவனாகவும் நற்குணங்கள் கொண்டவனாகவும் நல்லொழுக்கம் உள்ளவனாகவும் பெரும் வீரமிக்கவனாகவும் இருந்தான். அவன் தர்மத்துடன் பூமியை ஆண்டு தன் மக்களை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருந்தான். அவனது மக்கள் எப்போதும் அவனிடம் திருப்தியுடன் இருந்தனர். மகத நாட்டின் இளவரசி சுதக்ஷினி மன்னன் திலீபனின் மனைவியாக இருந்தாள். மன்னன் திலீபனும் மகாராணி சுதக்ஷினியும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர். ஆனால் பல ஆண்டுகள் கடந்த பிறகும் மகாராணியின் கருவில் ஒரு குழந்தையும் பிறக்கவில்லை. அப்போது மன்னன் திலீபன் தனியாக அமர்ந்து சிந்திக்க தொடங்கினான். நான் ஒருபோதும் எந்த பாவமும் செய்யவில்லை. மேலும் நான் எப்போதும் தர்மத்தின் பாதையில் நடந்து அனைத்து செயல்களையும் செய்திருக்கிறேன். அப்படி இருந்தும் எந்த குறைபாட்டின் காரணமாக எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை? இவ்வளவு யோசித்து அவன் மிகவும் கவலை அடைந்தான். பின்னர் அவன் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. இந்த சிக்கலுக்கு ஒரு வசிஷ்டர் மட்டுமே தீர்வு காண முடியும். அவர்தான் என் குறையை பற்றி எனக்கு சொல்வார். மேலும் ஒரு குழந்தையை பெறுவதற்கான ஒரு வழியையும் சொல்வார். இவ்வளவு யோசித்து மன்னன் திலீபன் தன் மனைவியுடன் குரு வசிஷ்டரின் ஆசிரமத்திற்கு சென்றான். ஆசிரமத்தில் வசிஷ்டர் தனது அன்றாட கடமைகளான தியானம் போன்றவற்றை முடித்துவிட்டு தன் மனைவி அருந்ததியுடன் அமர்ந்திருந்தார். அதே நேரத்தில் மன்னன் திலீபன் ராணியுடன் அவர்களிடம் சென்று தரிசனம் செய்தார். வசிஷ்டர் மன்னர் திலீபனை வரவேற்றார். அவரது மனைவி அருந்ததி மகாராணியை வரவேற்று அவர்களின் நலம் விசாரித்து ஆசிர்வதித்தார். வசிஷ்டர் மன்னன் திலீபனிடம், ஹே ராஜன், எல்லாம் நன்றாக இருக்கிறதா? நீங்களும் மகாராணியும் இன்று திடீரென என் குடிலுக்கு வனத்திற்கு வந்ததற்கான காரணம் என்ன? ஒரு மாமன்னன் தனது ராஜ்யத்தையும் ஆட்சியை துறந்து இந்த வனத்திற்கு வர காரணம் என்ன? இஷ்வாகு குலத்தை சேர்ந்த அனைத்து மன்னர்களும் மகன்களை பெற்றெடுத்து அவர்களுக்கு தங்கள் ராஜ்யத்தை ஒப்படைத்து தவம் செய்ய வனத்திற்கு வருகிறார்கள். ஆனால் நீங்கள் இன்னும் இளமையாக இருக்கிறீர்கள். நீங்கள் இப்போதுதான் ராஜ்யத்தின் பொறுப்பை ஏற்றிருக்கிறீர்கள். உங்களுக்கு இன்னும் ஒரு மகனும் பிறக்கவில்லை. அப்படி இருக்கையில் உங்கள் ராஜ்யத்தையும் விட்டுவிட்டு நீங்கள் ஏன் இப்படி வனத்திற்கு வந்து விட்டீர்கள்? இது உங்களை போன்ற ஒரு மாமன்னனுக்கு பொருந்தாது என்றார். பின்னர் மன்னன் திலீபன், ஹே மகரிஷி, நான் இங்கு தவம் செய்ய வரவில்லை. குருதேவா, நான் உங்களிடம் உதவி கேட்கும் நோக்கத்துடன் வந்திருக்கிறேன். தயவு செய்து எனக்கு உதவுங்கள். நான் மிகுந்த துயரத்தில் இருக்கிறேன் என்றார். பின்னர் மகரிஷி அகஸ்தியர், ஹே ராஜன், உங்களை போன்ற ஒரு மாமன்னனுக்கு என்ன உதவி தேவை? நீங்கள் எல்லோருக்கும் பாதுகாப்பு மற்றும் உதவி செய்ய வல்லவராயிற்றே என்றார். மன்னன் திலீபன், ஹே குருதேவா, எந்த குறையின் காரணமாக எனக்கு இன்னும் ஒரு குழந்தை பிறக்கவில்லை என்பதை அறிய நான் உங்களிடம் வந்திருக்கிறேன். தயவு செய்து உங்கள் தெய்வீக சக்தியால் என் குறையை அறிந்து எனக்கு கூறுங்கள். மேலும் அந்த குறையை போக்க ஒரு வழியையும் நிச்சயம் கூறுங்கள். குழந்தை இல்லாமல் என் வாழ்க்கை வீணாகிவிடும். எனக்கு முக்தி கிடையாது என்றார். அப்போது மகரிஷி அகஸ்தியர், ஹே ராஜன், இது ஆச்சரியமான விஷயம். நான் நிச்சயம் உங்களுக்கு உதவுவேன் என்றார். மகரிஷி அகஸ்தியர் தன் தெய்வீக பார்வையால் மன்னனின் கடந்த காலத்தை பார்க்கிறார்.
அப்போது மன்னன் செய்த ஒரு தவறை அவர் கண்டுபிடிக்கிறார். மகரிஷி அகஸ்தியர் மன்னனிடம், அரசே, நீங்கள் ஒரு பெரிய தவறை செய்திருக்கிறீர்கள். அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் இந்திரலோகத்தில் தேவராஜனை சந்தித்து திரும்பிக் கொண்டிருந்த போது வழியில் ஒரு கற்பக விருட்சத்தின் அடியில் நின்று கொண்டிருந்த ஒரு பசுவை பசுவையும் அதன் கன்றையும் நீங்கள் கவனிக்காமல் விட்டுவிட்டீர்கள். அந்த பசுவும் அதன் கன்றும் மிகவும் பசியுடன் துன்பத்துடனும் இருந்தன. நீங்கள் அந்த காமதேனு பசுவுக்கு உணவும் கொடுக்கவில்லை, அதை வணங்கவும் இல்லை. அந்த பசு உங்களிடம் உதவியும் கோரியது. ஆனால் நீங்கள் உங்கள் மகிழ்ச்சியில் மூழ்கி இருந்தீர்கள். அந்த பசுவின் அழுக்குரலும் உங்களுக்கு கேட்கவில்லை. உங்கள் நன்றி அறிதலை பார்த்து அந்த பசு மிகவும் வருத்தமடைந்தது. அது உங்களுக்கு சாபமிட்டது. அரசே, பசுவை துன்பத்தில் கண்டு உதவாதவனுக்கும் பசியில் இருக்கும் கோமாதாவுக்கு உணவளிக்காதவனுக்கும் பெரும் பாவம் ஏற்படும். அந்த பசுவின் சாபத்தால் தான் உங்களுக்கு சந்ததி இல்லை என்றார். இப்படியாக மகரிஷி அகஸ்தியர் மன்னர் திலீபனுக்கு அவரது குறையை பற்றி சொன்னார். அதை கேட்டு மன்னன் மிகவும் வருத்தமடைந்து வருத்தத்துடன், ஐயோ, நான் என்ன செய்து விட்டேன்? எனக்கு வெட்கமாக இருக்கிறது. என் அறியாமையில் தான் நான் ஒரு பசுவை அதன் மென்மையான கன்றும் இவ்வளவு துயரங்களை அனுபவிக்க நேர்ந்தது. நான் இப்போது மன்னனாக இருக்கும் உரிமையையும் இழந்து விட்டேன் என்றார். மன்னன் மகரிஷி அகஸ்தியரிடம், குருதேவா, நான் என் இந்த தவறை சரி செய்ய விரும்புகிறேன். தயவு செய்து இந்த மகா பாவத்திலிருந்து நான் விடுபட ஒரு வழியை சொல்லுங்கள். என் குற்றம் மன்னிக்கப்பட முடியாது. ஆனால் நான் பிராயச்சித்தம் செய்ய விரும்புகிறேன் என்றார். பின்னர் மகரிஷி அகஸ்தியர், அரசே, கவலைப்படாதீர்கள். இந்த குறையிலிருந்து விடுபட வழி நிச்சயம் உண்டு. நீங்கள் என் ஆசிரமத்தில் உள்ள நந்தினி என்ற பசுவை சேவியுங்கள். அதுதான் நீங்கள் உதவி செய்யாத அதே காமதேனு பசுவின் மகள். உங்கள் மனைவியுடன் சேர்த்து அந்த பசுவை சேவியுங்கள், அதை ஆராதியுங்கள். அது உங்களுக்கு நிச்சயம் ஒரு மகனை அருளும் என்றார். அதே சமயம் அந்த நந்தினி பசு வெளியிலிருந்து அந்த ஆசிரமத்திற்குள் நுழைந்தது. அந்த பசு வருவதை கண்ட மகரிஷி அகஸ்தியர், அரசே, பாருங்கள், நினைத்த மாத்திரத்திலேயே நன்மைகளை அருளும் இந்த நந்தினி பசுவே தானாக வந்துள்ளது. நீங்கள் பாக்கியசாலி. இந்த பசு நிச்சயம் உங்கள் துயரங்களை போக்கும். நீங்கள் இந்த நந்தினி பசுவின் பின்னால் வனத்தில் நடந்து சென்று அதை சேவியுங்கள். காட்டில் வாழும் கொடூரமான விலங்குகளிடமிருந்து அதை பாதுகாருங்கள். ஆசிரமத்திற்கு திரும்பியதும் ராணி சுதக்ஷினி இந்த பசுவை சேவிக்கட்டும். இதனால் மகிழ்ந்து இந்த பசு உங்களுக்கு நிச்சயம் ஒரு மகனை அருளும் என்றார். பின்னர் மன்னன் திலீபன் அப்படியே செய்வதாக வாக்களித்தான். பின்னர் அடுத்த நாள் காலையில் மகாராணி பசுவை பூஜித்தார். மன்னன் அந்த பசுவை மேய்ச்சலுக்கு வனத்திற்கு கொண்டு சென்றான். அந்த பசு நடக்க ஆரம்பித்ததும் மன்னன் அதன் பின்னாலேயே சென்றான். அங்கேயும் இங்கேயும் இருந்து பச்சை புற்களை கொண்டு வந்து அந்த பசுவுக்கு ஊற்றினான்.
அந்த பசு ஒரு மரத்தடியில் அமர்ந்தால் அமர்ந்தால் மன்னனும் அதனுடன் அமர்ந்து ஓய்வெடுத்தான். மன்னன் அந்த பசுவின் உடலில் இருந்த பூச்சிகளையும் கொசுக்களையும் அகற்றி தன் கைகளால் அதன் தலையை தடவினான். இப்படி மன்னன் அந்த பசுவின் சேவையினால் ஈடுபட்டான். மாலை வந்ததும் மன்னன் அந்த பசுவுடன் ஆசிரமத்திற்கு திரும்பினான். ஆசிரமத்தை அடைந்ததும் அந்த பசு தன் குளம்புகளால் மன்னன் மீது தூசியை கிளப்பியது. இதனால் மன்னனின் உடல் புனிதமடைந்தது. அவனது அனைத்து பாவங்களும் நீங்கின. பின்னர் மகாராணி சுதக்ஷினி முன்னால் வந்து நந்தினியை வரவேற்று விதிப்படி அந்த பசுவை பூஜை செய்தாள். மேலும் பலமுறை அதன் பாதங்களில் தலைவணங்கினாள். பின்னர் அந்த பசுவை வலம் வந்து கைகளை கூப்பி அதன் முன் நின்றாள். பின்னர் அந்த பசு அந்த ராணியின் பூஜையை ஏற்றுக்கொண்டு ராணி மீது தன் பார்வையை செலுத்தி அவளது அனைத்து குறைகளையும் நீக்கியது. பசுவின் பார்வை பட்டதும் ராணி மிகவும் புனிதமடைந்தாள். இப்படியாக மன்னன் திலீபன் அந்த நந்தினி பசுவை சேவித்து இருபது நாட்கள் கடந்தன. பின்னர் இருபத்தி ஒன்னாம் நாள் மன்னன் பசுவை வனத்திற்கு அழைத்து சென்றபோது அந்த பசு மேய்ச்சலை தொடர்ந்தது. இமயமலைக்கு சென்றது. மன்னனும் அதன் பின்னாலேயே சென்றான். அங்கு மலையின் மீது நின்று மன்னன் இமயமலையின் அழகை கண்டு ரசித்து கொண்டிருந்தான். இதற்கிடையில் ஒரு சிங்கம் வந்து அந்த நந்தினி பசுவை பலவந்தமாக பிடித்து கொண்டது. ராஜாவுக்கு அந்த சிங்கம் வந்து சத்தம் கூட கேட்கவில்லை. சிங்கத்தின் பிடியில் சிக்கிய நந்தினி பரிதாபமான குரலில் உரத்த சத்தத்துடன், ஹே மகாராஜா, என்னை காப்பாற்றுங்கள், ஹே மகாராஜா, என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறியது. மன்னன் அந்த பசுவின் அழுகுரலை கேட்டதும் ஒரு பயங்கரமான சிங்கம் அந்த பசுவை பிடித்து கொண்டிருப்பதையும் அந்த பசுவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிவதையும் கண்டான். அதை கண்ட மன்னன் மிகவும் வருத்தமடைந்தான். உடனடியாக தன் அம்பை எடுத்து வில்லின் நாணில் வைத்து அந்த சிங்கத்தை கொல்ல நாணில் இழுத்தான். அதே சமயம் அந்த சிங்கம் மன்னனை பார்த்ததும் அந்த சிங்கத்தின் பார்வைப்பட்டதும் மன்னனின் உடல் ததும்பியது. அவனது சக்தி குறைந்தது. அவனது பலம் அனைத்தும் அழிந்தது. இப்போது அவனுக்கு அந்த அம்பை விடுவிப்பதற்கான சக்தியும் இல்லை. பின்னர் அந்த சிங்கம் மன்னனிடம், அரசே, என் மீது தாக்குவது உன் வசதியானது அல்ல. ஏனென்றால் சிவபெருமான் என் முதுகில் கால் வைத்து நந்தியின் மீது அமர்கிறார். அதனால் என்னை கொல்ல முயற்சிக்காதே. இங்கிருந்து திரும்பிச் செல். விதியின்றி இந்த பசுவை என் உணவாக நியமித்துள்ளது. அதனால் இதில் தலையிடாதே. நீ சூரிய வம்சத்தில் பிறந்த மன்னன் திலீபன் என்பதை நான் அறிவேன். இந்த இமயமலையில் சிவபெருமானின் பெரும் மாயை பரவியுள்ளது. அதனால் உடனே இங்கிருந்து கிளம்பு என்றது. பின்னர் மன்னன், மிருகராஜாவே, தயவு செய்து இந்த பசுவை கொல்லாதீர்கள். இது மகரிஷி வசிஷ்டரின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றும் நந்தினி பசு. இதை கொன்றால் உங்களுக்கு பெரும் பாவம் ஏற்படும். குருதேவர் எனக்கு இந்த பசுவை பாதுகாக்கவும் சேவிக்கையும் சேவிக்கவும் உத்தரவிட்டுள்ளார் என்றார். மாமன்னன் திலீபனுக்கு கிடைத்த மகன் கோ சேவையின் மகிமை. இந்த கன்றிற்கு ஒரு தாயும் இருக்கிறது. அது வீட்டில் இருக்கும் என் வருகைக்காக காத்திருக்கிறது. இந்த பசுவை சாகவிட்டு என்னால் போக முடியாது. நீ சிவபெருமானின் சேவகன் என்பதால் உன் பிடியிலிருந்து இந்த பசுவை விடுவிப்பது எனக்கு சாத்தியமில்லை. ஆகையால் மிருகராஜாவே, இந்த பசுவுக்கு உயிர் பிச்சை அளியுங்கள் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பசுவிற்கு பதிலாக என்னுடலை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். இதனால் உங்கள் பசியும் அடங்கும், இந்த பசுவும் காக்கப்படும், மேலும் என் சத்தியமும் காப்பாற்றப்படும். மேலும் கோ ரக்ஷணத்திற்காக என் உயிரை தியாகம் செய்வதால் எனக்கு உயர்ந்த கதி கிடைக்கும். இவ்வளவு கூறிவிட்டு மன்னன் அந்த சிங்கத்தின் முன் கைகூப்பி அமர்ந்து கண்களை மூடினான். பின்னர் திடீரென்று மன்னனின் காதுகளில் ஒரு குரல் ஒலித்தது. மகனே, எழுந்திரு. உன் சேவையால் நான் மிகவும் மகிழ்ந்தேன். இதை கேட்டதும் மன்னன் எழுந்து நின்றான். அவனுக்கு முன் அந்த பசுவை கண்டான். ஆனால் சிங்கம் எங்கும் இல்லை. அப்போது அந்த நந்தினி பசு மன்னன் திலீபனிடம், அரசே, நானே என் மாயையால் சிங்க ரூபம் எடுத்து உன்னை சோதித்தேன். யமராஜனும் என்னை பிடிக்கும் எண்ணம் கொள்ள முடியாது. என்னை காக்க நீ உன் உயிரையே கொடுக்க தயாராக இருந்தாய். அதனால் நான் உன் மீது மிகவும் பிரச்சனம் பிரயச்சனம் அடைந்தேன். இப்போது நீ என்னிடம் வரம் கேள். உன் விருப்பம் என்னவோ சொல், நான் அதை நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்றது. மன்னன் திலீபன், ஹே கோமாதா, என் மனதில் உள்ள விருப்பம் உங்களுக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். தயவு செய்து எனக்கு ஒரு மகனை அருளுங்கள். இதுவே என் ஆசை என்றார். பின்னர் அந்த நந்தினி பசு, மகனே, இலையில் என் பாலை எடுத்து அருந்து. அதனால் உனக்கு மிகவும் புத்திசாலி மற்றும் குணவான் ஒரு மகன் பிறப்பான் என்றது. மன்னன் திலீபன், ஹே தாயே, இந்த நேரத்தில் உங்கள் இனிமையான வார்த்தைகளை கேட்டு நான் திருப்தி அடைந்து விட்டேன். இப்போது நீங்கள் என்னுடன் ஆசிரமத்திற்கு செல்லுங்கள். நான் உங்களை வழிபட்டு என் சடங்குகளை முடித்து உங்கள் அமுதத்தை போன்ற பாலை அருந்துகிறேன் என்றார். அதன் பிறகு மன்னன் திலீபன் அந்த பசுவை அழைத்து கொண்டு ஆசிரமத்திற்கு சென்றான். ஆசிரமத்தை அடைந்ததும் மகாராணி சுதக்ஷினி வந்து அந்த பசுவை வணங்கினார். அப்போது அந்த பசு, ஹே மகாராணி, என் முதுகை தொடுங்கள். இதனால் உங்களுக்கு மிகவும் குணவான், பலசாலி மற்றும் அறிஞனான ஒரு மகன் பிறப்பான் என்றது. பின்னர் மகாராணி பசுவின் முதுகை தொட்டாள். மன்னனும் மகாராணியும் அந்த பசுவை விதிப்படி பூஜித்து வழிபட்டனர். மேலும் அந்த அமுதத்தை போன்ற பாலை பிரசாதமாக ஏற்றுக்கொண்டனர். அவர்கள் இருவரின் மகிழ்ச்சியை கண்ட மகரிஷி வசிஷ்டர், அரசே, இப்போது இந்த பசு உங்கள் இருவர் மீது மகிழ்ந்துள்ளது. உங்கள் விருப்பம் நிச்சயம் நிறைவேறும். எந்த மனிதன் பசுவை சேவிக்கிறானோ அதற்கு உணவளிக்கிறானோ, அதை வலம் வருகிறானோ அவனது அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். யார் பசுவை பாதுகாக்கிறானோ அவனுக்கு ஒருபோதும் துயரம் ஏற்படாது. மரணத்திற்கு பிறகு அவன் கோலோகத்தை அடைவான். மேலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நேரில் தரிசிக்கும் பாக்கியத்தையும் பெறுவான். யார் பக்தியுடன் பசுவை பா பசுவின் பாலை அருந்துகிறானோ அவன் அனைத்து நோய்களிலிருந்தும் விலகி இருப்பான். யார் பசுவின் முதுகில் உள்ள கூனலை தொடுகிறானோ அவனது அனைத்து குறைகளும் பாவங்களும் நீங்கும். யார் பசுவை தானம் செய்கிறானோ அவன் வைதரணி நதியை பசுவின் வாலை பிடித்து கடந்து விடுவான். எந்த பெண் தினமும் பசுவுக்கு உணவு அளிக்கிறாளோ அவள் பாக்கியசாலி ஆவாள். பசு அனைத்து பாவங்களையும் அளிப்பவள், மேலும் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுபவள். ஆகையால் எப்போதும் அதை பாதுகாக்க வேண்டும், பூஜிக்க வேண்டும், மேலும் அதற்கு உணவளிக்க வேண்டும். இவ்வளவு செய்வதாலேயே மனிதன் அனைத்து செல்வங்களையும் பெறுகிறான். அவனது வறுமை முடிவுக்கு வரும் என்றார் பகவான் கிருஷ்ணர். ஹே தேவர்ஷி, இந்த விதமான மன்னன் திலீபன் பசுவை சேவித்ததால் அவனுக்கு ரகு என் ரகு என்று பெயரிட்ட ஒரு மகன் பிறந்தான். அவனது பெயரால் இந்த பூமியில் சூரிய வம்சம் புகழ் பெற்றது. பின்னர் அவனது வம்சம் ரகுவம்சம் என்று பிரபலமானது. ஆகையால் நண்பர்களே, நீங்களும் தினமும் பசுவை சேவியுங்கள். தினமும் பசுவுக்கு உணவு கொடுங்கள். பசுவை பாதுகா பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கருத்து தெரிவித்துக் கொள்ளுங்கள். தகவல் நன்றாக இருந்தால் காணொளியை விரும்புங்கள். கருத்தில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா மற்றும் ஜெய் கோமாதா என்று அவசியம் எழுதுங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.